இயேசுவே தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். நாவசைத்து பேசாத என் வாயும் கூட வகை வகையாய் கீதங்கள் பாடச் செய்வீரே. நாவசைத்து பேசாத என் வாயும் கூட வகை வகையாய் கீதங்கள் பாட செய்வீரே. இயேசுவே தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். ஆராதனை வார்த்தை கேட்க செய்வீரே. எம் மொழியும் கேட்காத என் காதும் கூட அயராது உன் வார்த்தை கேட்க செய்வீரே. இயேசுவே தொட்டால் போதும்,
என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவே
தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
எழிலேதும் காணாத என் கண்ணும் எழிலேதும் காணாத என் கண்ணும் கூட வரவா சொன்னால் போதும், என் சுகமாய் மாறும். இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
இறுதி ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பான இயேசுவே, திருவருகை காலத்தில் இருக்கின்ற நாம் இந்த ஆராதனையின் வழியாக இறை வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தையும் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நன்றி இறைவா. சிறப்பான விதத்திலே நம்முடைய குடும்பங்களை ஒப்புக் கொடுப்போம். குடும்பத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுப்போம். இந்த திரு புதிய திருவழிபாட்டானது இந்த ஆண்டு நம்முடைய வாழ்விலே பல மாற்றங்களை நிகழ்த்த வேண்டும். கணவன் மனைவிக்குள் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகள் பெற்றோர்களை மதித்து நடக்கவும். பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய தேவையை அறிந்து வாழவும். நம்முடைய வீ இல்லத்தில் இருக்கின்ற பெரியவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாதவர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தானே மருத்துவராக இருந்து அவர்களை குணமாக்கவும். சிறப்பான விதத்திலே நாம் நன்றி சொல்வோம். நன்றி சொல்லும் விதமாக மறவாமல் இருப்பீரையா நான்கு வரிகளை மட்டும் நாம் பாடி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம்.
மறவாமல் இருந்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம்.
என்னை மறவாமல் இருந்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் இருப்பீர் ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
இரவும்
இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே.
நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா. ஆ, கோடி கோடி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.
இது சிந்தனையோடு மாண்புயர் கீதம் நாம் பாடுவோம்.